வணக்கம் தோழர்களே, kaviyuvan செந்தில்குமார் பக்கத்துக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இந்த வார கவிதை ஒரு ஒப்பீடு. மனித நுண்ணறிவு, செயற்கை நுண்ணறிவு, human intelligence quotient, artificial intelligence, இந்த ரெண்டு விஷயத்தை பற்றி ஒரு ஒப்பீடு மாதிரியான ஒரு கவிதை. நேரடியாக கவிதைக்குள்ளே போகலாம். இசைத்தென்றலில் நடனமிட்டு அணைவது போல் எரியும் தீபம் மனித நுண்ணறிவு. இசைத்தென்றலில் நடனமிட்டு அணைவது போல் எரியும் தீபம் மனித நுண்ணறிவு. ஒளி மட்டும் தந்து அசையாமல் அணையாமல் எரிந்து கொண்டே இருக்கும் மின் விளக்கு செயற்கை நுண்ணறிவு. ஒளி மட்டும் தந்து அசையாமல் அணையாமல் எரிந்து கொண்டே இருக்கும் மின் விளக்கு செயற்கை நுண்ணறிவு. எல்லைகளற்று ஏற்ற இறக்கங்களின் அளவு மொழியை மாற்றி பேசிக்கொள்ளும் கடல் அலை மனித நுண்ணறிவு. எல்லைகளற்று ஏற்ற இறக்கங்களின் அளவு மொழியை மாற்றி பேசிக்கொள்ளும் கடல் அலை மனித நுண்ணறிவு. கரைக்குள் அடங்கி சமநிலையும் துல்லிய அளவோடும் அமைதியாய் தேங்கி நிற்கும் ஏரி செயற்கை நுண்ணறிவு. கரைக்குள் அடங்கி சமநிலையும் துல்லிய அளவோடும் அமைதியாய் தேங்கி நிற்கும் ஏரி செயற்கை நுண்ணறிவு. அனுபவ உணர்வு, சூழ்நிலை மாற்றம், மனிதநேயம் என படர்ந்த கிளைகள் கொண்ட மரம் மனித நுண்ணறிவு. அனுபவ உணர்வு, சூழ்நிலை மாற்றம், மனிதநேயம் என படர்ந்த கிளைகள் கொண்ட மரம் மனித நுண்ணறிவு. தரவுகளின் அடுக்குகளில் அதன் தொடர்புகளில் மேம்பட்டு உயரும் நெடும் கட்டிடம் செயற்கை நுண்ணறிவு. தரவுகளின் அடுக்குகளில் அதன் தொடர்புகளில் மேம்பட்டு உயரும் நெடும் கட்டிடம் செயற்கை நுண்ணறிவு. உயிர் உருகி உணர்வுகளை ஒருங்கிணைக்கும் இசை நிகழ்ச்சி. உயிர் உருகி உணர்வுகளை ஒருங்கிணைக்கும் இசை நிகழ்ச்சி மனித நுண்ணறிவு. விதிகளுக்கு கட்டுப்பட்டு ஒரே தாளத்தை ஓய்வின்றி ஒலிக்கும் மெட்ரோனம் செயற்கை நுண்ணறிவு. விதிகளுக்கு கட்டுப்பட்டு ஒரே தாளத்தை ஓய்வின்றி ஒலிக்கும் மெட்ரோனம் செயற்கை நுண்ணறிவு. இரு நீரோட்டங்களும் இணைந்து சங்கமிக்கட்டும் பெருங்கடலில், அதில் மீன்களாய் கொடிகளாய் முத்துக்களாய் பவளங்களாய் மிதக்கட்டும் நாளைய இயற்கையின் தலைமுறைகள். ஏன் இந்த பதிவை போட்டேன் அப்படின்றதுக்கான சின்ன பின்னோட்டம். artificial intelligence AI என்று சொல்லக்கூடிய டெக்னாலஜி நிறைய பேருடைய வேலைவாய்ப்பை பறிச்சுக்கிட்டு இருக்கிறதாக நம்ம செய்தியிலையும் ஊடகங்கள்லையும் பார்த்துட்ருக்கோம். அது நல்லதா கெட்டதா அப்படின்றத விவாதமோ இல்லை அதை பற்றின ஒரு பகுத்தாய்வுக்குள்ளே நான் போகலை. ஏன் அப்படின்னா எல்லா டெக்னாலஜிக்குள்ளேயும் நல்லதும் கெட்டதும் இருக்குது. நம்ம எப்படி எடுத்துக்கிறோம், அதை எப்படி உபயோகப்படுத்துகிறோன்றதை பொறுத்து தான் எந்த டெக்னாலஜியும் நல்லது கெட்டது அப்படின்ற ஒரு முடிவுக்கு வருது. ஒரு தனிநபராக அதை எப்படி நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்றத பொறுத்து தான் இருக்குது. அதோட நல்லது கெட்டதை பற்றி இன்னொரு பதிவில் பார்க்கலாம். நன்றி தோழர்களே. இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி உங்களுடைய நண்பர்களுக்கு இதை பகிருங்கள். என்னுடைய சேனலுக்கு முதல் முறையாக வந்திருக்கீங்க கேட்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.